அக்கா வாங்கக்கா, டீ சாப்பிடுறீங்களா?
இல்லம்மா, வேண்டாம்.
அக்கா, ஃபங்க்ஷன்ல நல்லபடியா முடிஞ்சுதாக்கா?
போய் எல்லாரும் வேலைய பாருங்க போங்க. தேவையில்லாம பேசிக்கிட்டு.
அகிலா, வீட்டில் எல்லாரும் ஓகே தானே?
என்னத்த ஓகே, எல்லாரும் இன்னும் அதே அதிர்ச்சியில தான் இருக்காங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல. சரி, கடையில ஆள் இல்லைன்னு சொன்னதுனால தான் வந்தேன்.
ம்.
ஆமா, ஆனந்தி அக்காவோட அண்ணி எதுக்கு இங்க வந்திருக்காங்க? என்னவா?
எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியல. நீ தான் பார்த்தல்ல, நான் அவங்க கிட்ட பேச்சு கூட கொடுக்கல.
சரி, அவங்க போற வரைக்கும் நம்ம இத பத்தி எதுவும் பேச வேண்டாம்.
ம், சரிம்மா.
அண்ணி, அகிலா கிட்ட போய் பேசலாமா?
என்னன்னு போய் பேசுறது? விடு, அப்புறம் பேசிக்கலாம். இப்போதைக்கு எதுவும் பேசிக்க வேணாம்.
ம்.
அப்பா, தேவையில்லாம எதையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. இப்போ பிரஷர் எவ்ளோ ஏறி இருக்கு பாருங்க. இவ்ளோலாம் ஏறக்கூடாதுப்பா, கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருங்க.
இல்லை ஆனந்தி, இன்னைக்கு காலையிலேருந்து நான் ஏதேதோ நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஏதேதோ நடந்துருச்சு. அதே நேரத்தில் நீ சொன்னது வாஸ்தவம் தாம்மா. உனக்கு தெரியாமல் நாங்கள் எந்த ஏற்பாடும் பண்ணியிருக்கக்கூடாது. நாங்கள் தப்பு பண்ணிட்டோம்.
பா, அதையே திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்காதீங்க. உங்க உடம்புக்கு நல்லதில்லப்பா. நான் வேணா ஒரு ஆட்டோ பிடிக்கட்டுமா? ரெண்டு பேரும் ஆட்டோல வீட்டுக்கு போயிடலாம்.
இல்லைம்மா, வேண்டாம், இருக்கட்டும்.
ம்
டாக்டர் என்ன நடக்கணும்னு சொல்லியிருக்காருல்ல, நடந்தே போவோம் வா.
ம்.
அப்பா!
ஆ? ஏய், என்னடா வண்டி ஓட்டுற? குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறியா? வெளியே வாடா.
வணக்கம் மாமா. ஐயோ, முன்னாள் மாமனார்ல? வணக்கம் முன்னாள் மாமனாரே. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்கீங்க? பாவனாரா? என்ன வண்டி இடிக்கிற மாதிரி வந்துச்சு, அடிச்சு தூக்கிடுவான் தானே நினைச்சீங்க? நானும் உங்களை தூக்கணும் தான் நினைச்சேன். நமக்கு இருக்கிற கோபத்தை ஒரே சீன்ல 5-10 நிமிஷத்துல தீர்த்துட்டோம்னா <laughs> அது நல்லா இருக்காது. அதான் சரி போனா போங்கன்னு இப்போதைக்கு விட்டுட்டேன். ஆனா மாமா, ஏய் முன்னாள் மாமா, உண்மையான பழி வாங்குறதுனா என்ன தெரியுமா? சம்பந்தப்பட்டவங்களோட பழி தீர்த்துக்கிறது இல்ல, வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் வேதனைப்படுற மாதிரி செய்யறான்ல, அதான் அதுதான் உண்மையான பழிவாங்கல். அப்புறம் மாமனாரு, உங்க மகளுக்கு இன்னொரு மாப்பிள்ளை பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி மகளோட வாழ்க்கைய செவ்வனே செம்மையாக்கணும்னு ஆசைப்படுறீங்க போல. கவலையே படாதீங்க. அப்படி ஒரு நல்ல காரியம் உங்க வீட்லயும் சரி, உங்க மக வாழ்க்கையிலயும் சரி <laughs> நடக்கவே நடக்காது. ஆ? <laughs> அப்புறம் மாமனாரு, இன்னைக்கு காலையில கூட நீங்க ஏதோ ஒரு வீட்ல மாப்பிள்ளை பார்த்து வச்சிருந்தீங்கல்ல, அவங்க கூட இன்னைக்கு வந்து பூ முடிச்சு வெத்தலை பாக்கு மாத்தி நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கல்ல, அத கெடுத்து விட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? ஆ? <laughs> சாட்சாத் நானே தான்.
வேற யாரும் இல்லை மாமா, எல்லாமே நான் தான். அந்த குமரன் வீட்டுக்கு போய் எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சு இந்த சம்பந்தத்தையே கெடுத்து விட்டுட்டேன். ஆமா மாமனாரே. இல்ல, நான் தெரியாம தான் கேட்குறேன். நியாயமா உங்க மகளுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? மாப்பிள்ளை வீட்டில் எல்லா உண்மையும் சொல்லி 6 வருஷத்துக்கு முன்னாடியே வீரபத்ரன்னு கேவலமான ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். அவன் எங்க மகளை முழுக்க முழுக்க கொடுமைப்படுத்திட்டான். இப்ப அவங்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டு வேற மாப்பிள்ளைய பார்க்க வந்திருக்கோன்னு இது எல்லாத்தையும், நடந்த எல்லா உண்மையும் நீங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? என்ன மாமனாரே, அதை விட்டுட்டு கல்யாணம் ஆன விஷயத்தையே மறைச்சு உங்க பொண்ணுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பாக்குறீங்களே. நான் தான் இந்த உலகத்திலே பெரிய வில்லன்னு பார்த்தா இந்த அளவுக்கு ஏமாத்துற புத்தியில நீங்க என்ன விட பெரிய வில்லனா இருக்கீங்க. ஐ, ரொம்ப உஷார் மாமனாரே நீங்க.
டேய், யாருக்குடா ஏமாத்துற புத்தி இருக்கு? தேவையில்லாம எங்ககிட்ட பேசிட்டு இருக்க. உன்ன மாதிரி எங்களை என்ன கேவலமானவங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அப்படி ஒரு கேவலமான விஷயத்தை தானே நீ பண்ணிருக்க ஆனந்தி. அப்பன்னா அப்படிதான் பேசுவேன். இத்தனை நாளா எல்லா உண்மையும் சொல்லாம மறைச்சிட்டு இன்னைக்கு கேட்டா எல்லாம் யதார்த்தமா நடக்குதுன்னு சொன்னா அத யார் நம்புவா சொல்லு?
டேய் டேய் டேய், எங்களை யாரும் நம்ப தேவையில்லடா. வந்துட்டான் பா, வாங்க போலாம்.
ஏ இருங்க இருங்க இருங்க, இன்னும் நான் பேசி முடிக்கல, பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பாக்கி இருக்கு. ஏன் மாமனாரே, இன்னொரு முக்கியமான விஷயம். இப்ப நான் எங்க போயிட்டு இருக்கேன் தெரியுமா? ம், வேற எங்கேயும் இல்லை, உங்க வீட்டு தெருவுக்கு தான். இவன் எதுக்குடா நம்ம வீட்டு தெருவுக்கு வரான்னு யோசிக்கிறீங்க? உங்க தெருவுலயே உங்க வீட்டுக்கு முன்னாடி தான் நான் குடி வர போறேன். <laughs> எனக்கு பொழப்பே இல்லைனாலும் சரி, வருஷத்துல 365 நாளும் நான் அங்கதான் இருக்க போறேன்.
என்ன மீறி உன் பொண்ணுக்கு இன்னொரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாண ஏற்பாடு பண்ணன்னு வையு, அவங்கள பார்த்து இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கெடுத்து விடுறது தான் என் வேலையே. என்ன மீறி உன் மகளுக்கு கல்யாணம் பண்ண முடியும்னா நீ பண்ணி வையி.
டேய், என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
பா, நீங்க எதுக்குப்பா டென்ஷன் ஆவறீங்க? ரோட்ல நாய் கொலைக்குதுன்னு நினைச்சிட்டு நாம ஓரமா போலாம்ப்பா. வாங்கப்பா போலாம். இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன்கிட்ட போய் பேசிட்டு இருக்கீங்க. வாங்க.